ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பசங்க இருக்க வீட்டில் நம்ம வந்து எவ்வளோ தான் டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு கொடுத்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க இந்த கடைகளுக்கு கூட்டிகிட்டு போகும்போது, அதுவும் பேக்கரிக்கு கூட்டிகிட்டு போகும்போது சாட் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க. சரி, வழி இல்லை, நம்மளும் என்னைக்காவது வந்து அதை அலோவ் பண்ணுவோம், வாங்கியும் கொடுப்போம். சில நேரம் பார்த்திங்கன்னா வந்து கூட்டிகிட்டே வந்துடுவோம், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எஸ்பெஷலாக சொல்லப்போனால் இந்த பானிபூரி, இந்த மாதிரி பாவ் பஜ்ஜி இதெல்லாம் பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பன்னு வாங்குவாங்க. சும்மா இந்த டீ கடை பன்னு மாதிரி குட்டி குட்டி பன்லாம் வாங்குவாங்க. இந்த தடவை என்னமோ இந்த பாவ் பஜ்ஜி பன்னு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எப்போதுமே பன்னு வாங்கினா நாங்கள் வந்து அதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணி டீலேயோ காஃபிலேயோ வந்து தொட்டு சாப்பிட்ருவோம். அதுதான் பழக்கம். சரி, இதை பார்த்தோனையும் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை போய் திரும்ப எப்படி நம்ம டோஸ்ட் பண்ணியே பசங்களுக்கு கொடுக்குறது, சரி பாவ் பஜ்ஜி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். நான் பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் நான் வந்து பிளான் பண்ணி பண்ண நேரமாக என்னன்னு தெரியல, சரியான மழைங்க ஈவினிங். எனக்கு என்னென்ன என்ன தோணுச்சுன்னா, எப்போவுமே நம்ம மழையில் என்ன பண்ணுவோம், சூடாக ஏதாவது சாப்பிட்ணும், ஏதாவது வந்து காரமாக சாப்பிட்ணுன்னு நமக்கு தோணும் இல்லையா? நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். மழை, அந்த காற்று, நல்ல ஒரு செம காற்றுங்க, மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நான் செய்கிறதுக்கு அதுக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. நைட் சாப்பாடு நான் அந்த பாவ் பஜ்ஜியை வச்சு முடிச்சிட்டேங்க. ஏன்னா நான் செய்ய ஆரம்பிச்சதே ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து பிளான் பண்ணி செய்ய ஆரம்பித்தேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா பட்டர் போட்டுக்கோங்க. பட்டரை வந்து யோசிக்காதீங்க, நம்ம வீட்டில் தான் செஞ்சு கொடுக்குறோம். பசங்களுக்கு ஒரு நாள் அப்படி இப்படி செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டர் வந்து நல்லா போட்டுட்டு அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரைனா வந்து கருகிற அளவுக்கு கிடையாது, ஒரு நார்மலாக வதங்குற அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். தக்காளி போட்டு எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேப்சிகம் எனக்கு இருந்ததுங்க. கேப்சிகமும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் தான் இருந்தது. பாவ் பஜ்ஜியை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா கேரட் போடலாம், கலர் கலராக வந்து கேப்சிகம் போடலாம். என்கிட்ட வந்து க்ரீன் இருந்தனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிட்டேங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். பட்டாணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி ஆட் பண்ணியிருந்தேங்க. அதை பட்டாணியை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு அது இதோட கூட இருந்து சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். கலர் கலராக காய் போடும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே பாவு பஜ்ஜி நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து இந்த மழை டயத்தில் நம்ம எப்போதுமே வந்து அதிகமாக எண்ணெய் விட்டு வடையோ இல்லை வந்து போண்டாவோ இல்லை பக்கோடாவோ இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து எதார்த்தமாக எனக்கு அமைஞ்சுது மழை வந்து. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பட்டர் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப பொரிச்சு எடுத்துலாம் எதுவும் கொடுக்கல இல்லையா, அதனால் வந்து இது ஓகே தான் அப்படின்னு தோணுச்சு. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அதுவும் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாவ் பஜ்ஜி மசாலா வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா பாவ் பஜ்ஜி மசாலாலாம் வீட்டில் அரைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணிட்டேங்க. அது ரெண்டரை ஸ்பூன் நான் போட்டேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா விஷயம் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கிரேவி வந்து நிறையவே வந்துடும். நல்லாவே தாராளமாக சாப்பிட்லாங்க. இதை வந்து மீந்து போனால் கூட நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் சப்பாத்திக்கோ பூரிக்கோ கூட வச்சு கொடுத்துக்கலாம். ஏன்னா டூ இன் ஒன்னாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
அந்தளவுக்கு தான் மசாலா இருக்கும். இப்போ வெயிட் லாஸில் இருக்கவங்களாம் யோசிப்பீங்க, பாவ் பஜ்ஜி இவ்வளோ பட்டர் போட்டு சாப்பிட்றோம் எப்படின்னா, பன்னை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணாமல் நார்மலாக பன்னை வந்து ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்படியே இந்த இதில் வந்து சாப்பிட்லாம், கிரேவியில் வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட வந்து இந்த என்னை பொறுத்தவரையும் சாட் ஐட்டமில் பாவ் பஜ்ஜி சாப்பிட்லாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். பட்டர் அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை வந்து சாப்பிட்லாம், ஓகே தான். ஏன்னா இதில் நிறையா காய் தானே நம்ம போடுறோம், அதனால ஒன்றும் கிடையாது. குழந்தைங்களுக்கும் நல்லாவே கொடுக்கலாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உரப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. சரி, கடைசியாகவும் நான் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டரை ஆட் பண்ணேன். வந்து கொஞ்சம் உரப்பு எடுக்கும்னு நான் நினச்சி ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் எதுவும் பண்ணலங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து அது இருக்குன்னு. இந்த பன்னு தான். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பன்னு சேர்ந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் சென்டரில் வந்து நான் கட் பண்ணேங்க. கட் பண்ணால் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு நாலு பீஸ் வந்துச்சு. நான் யோசிச்சே கட் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னடா இதை சொதப்பிட போகிறோம். எனக்கு வந்து புதுசாக எதாவது ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பதட்டமாக பண்ணுவேன் நான் அந்த விஷயத்த. அப்போது எனக்கு என்ன தோணுன்னா, எப்போதுமே அவசரத்தில் அண்டால கைவிட்டாவே உள்ள நுழையாது அப்படிங்கிற ஒரு இது தாங்க எனக்கு காமெடி வந்து வந்து போயிட்டே இருக்கும். நான் இது கூட அப்படி தான் நினச்சேன், இவ்வளோ நல்லா பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த பன்னை கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணி சொதப்ப போகிறேன் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நல்லாவே நான் கட் பண்ணிட்டேங்க. அவ்வளோலாம் ஒன்றும் ரிஸ்க் இல்லை. ஏன்னா இந்த டிஷ்ஷே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைமாக வீட்டில் வந்து நான் செய்கிறேன். நம்ம யூஸ்வலாக செய்கிற மாதிரி பசங்க கேட்டாங்கன்னா வடை, பக்கோடா இந்த மாதிரி தான் நான் செய்வேன். அதெல்லாம் நம்ம எப்போதும் செஞ்சு செஞ்சு பழக்கம் இருக்கும் இல்லையா, அதனால அதை செஞ்சுருவேங்க. இந்த மாதிரி சாட் ஐட்டம் வந்து நான் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். பரவாயில்ல, ஃபஸ்ட் டைமே ஓரளவு நல்லா தாங்க வந்துச்சு. ஒன்றும் பெருசாலாம் நான் சொதப்பலை. இது வந்து கொத்தமல்லி வந்து இந்த பாவ் பஜ்ஜியில் வந்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் கடைகளில் பார்த்தா தெரியும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தோசை தவாவில் வந்து ஆல்ரெடி நிறையா செஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம போய் கேட்கும்போது மட்டும் அதில் கொஞ்சத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து அது நல்லா திரும்ப சூடு பண்ணிவிட்டு இந்த பன்னை வந்து பார்த்திங்கன்னா பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணி இதை தனியாகவும் அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்து மேலே வந்து வெங்காயத்தெல்லாம் போட்டு ஒரு லெமன் வச்சு கொடுப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் வந் அதை மாதிரி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே தாங்க. எனக்கு வந்து லெமன் நான் வாங்க மறந்துட்டேன். ஸோ வந்து பச்சை மிளகா வச்சு சும்மா வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பாவ் பஜ்ஜி சூப்பராக பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. குழந்தைங்களுக்கு வந்து, அதாவது குழந்தைங்கன்னா நான் சொல்கிறது வந்து ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. எங்கள் வீட்டிலே பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி பாவ் பஜ்ஜி செய்கிறேன் அப்படின்னோடனே என் பையனுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் வளர்ந்த பையன் தான். அவன் வந்து சாட் ஐட்டம்ஸ் தான் சாப்பிடுவான். பாப்பாவுக்கு தெரியாதுல்ல, ஏதோ அம்மா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கிச்சனை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் காரமாக இருந்ததுனால அந்தளவுக்கு சாப்பிடல. ஆனால் பன்னு வந்து நல்லா பட்டரில் டோஸ்ட் பண்ணி கொடுத்தேன், அதை சாப்பிட்டா. இப்போ ஆசையாக வாங்குறா, ஆனால் வந்து சாப்பிட்லங்க. குழந்தைக்கு வந்து உரப்பெல்லாம் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க இல்லையா. நம்ம வந்து எப்போதுமே பருப்பு சாதம் அந்த மாதிரி தான் கொடுத்து பழக்கிறோம். ஸோ அதனால் காரம்லாம் சாப்பிட்றதில்ல.
இப்போ நல்லா வந்து மழை வேறு பெஞ்சிட்ருக்குங்க. இடையில வந்து கரண்ட்டு வேறு ஆஃப் ஆகிடுச்சு. நான் என்னடா இது கரண்ட்டு வேறு போயிடுச்சு, எப்படிடா பண்ண போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு டென் மினிட்ஸில் வந்து வந்துடுச்சுங்க. நாங்கள் வந்து வெளியில் நல்ல மழை, செம மழை பெய்யுது, நல்ல காற்று. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட வந்து இந்த பாவு பஜ்ஜி. நான் வந்து கீழே ஸ்டவ் ஆஃப் பண்ணவே இல்லைங்க. அந்த மசாலா கடாய் வச்சுருக்க ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தானே அந்த சூடு அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பன்னை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது நல்லா சூடாகவே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சிம் பண்ணியே வச்சுருக்கேன். இப்போ தாங்க இந்த பாவு பஜ்ஜிலாம் வந்து பசங்களுக்கு தெரியுது. எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டீ கடை பன்னு வாங்கிட்டு வந்தாவே அது வந்து ஃபீவரில் சாப்பிட்ற ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்த வரையும். அது வந்து நல்லா பால் காய்ச்சிட்டு இந்த பன்னும் அந்த பாலும் தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபீவர்னால் நைட்டு வந்து கண்டிப்பாக டின்னரை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு நைட் சாப்பாடை கட் பண்ணிவிட்டு ஒரு பால் அதில் வந்து இந்த பன்னை நனைச்சி சாப்பிட்டு மாத்திரை போட்டு தூங்க சொல்லுவாங்க. அதுக்கு தான் நாங்கள்லாம் பன்னை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் பாவு பஜ்ஜி இதெல்லாம் வந்து சாப்பிட்றாங்க. நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கிற வரையுமே இந்த சாட் ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிட்டது இல்லைங்க. பானிபூரி கூட சாப்பிட்டது கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லாமே சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போல்லாம் பசங்களுக்கு அப்படி இருக்க முடியுமாங்க? இப்போ இருக்க ட்ரெண்டில் அதெல்லாம் முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.